இதுவரை நடத்தி வந்தவரே, இமையாய் காத்த இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே, நல்ல தகப்பன் நீரமக்கே. இதுவரை நடத்தி வந்தவரே, இமையாய் காத்த இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே, நல்ல தகப்பன் நீரமக்கே. ஆபத்து காலத்தில் அழைத்தோமே, ஆண்டவரே வந்து நின்றீரே, துன்பமெல்லாம் போக்கினீரே, நன்றி நன்றி இயேசுவே. ஆபத்து காலத்தில் அழைத்தோமே, ஆண்டவரே வந்து நின்றீரே, துன்பமெல்லாம் போக்கினீரே, நன்றி நன்றி இயேசுவே. இதுவரை நடத்தி வந்தவரே, இமையாய் காத்த இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே, நல்ல தகப்பன் நீரமக்கே. இதுவரை நடத்தி வந்தவரே, இமையாய் காத்த இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே, நல்ல தகப்பன் நீரமக்கே. செழித்த தேசத்தில் வாழ வைத்தீர், சேர்த்தீர் நம்மோடு நண்பர்களை, புதிய கிருபை தந்தீரே, நன்றி நன்றி இயேசுவே. செழித்த தேசத்தில் வாழ வைத்தீர், சேர்த்தீர் நம்மோடு நண்பர்களை, புதிய கிருபை தந்தீரே, நன்றி நன்றி இயேசுவே. இதுவரை நடத்தி வந்தவரே, இமையாய் காத்த இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே, நல்ல தகப்பன் நீரமக்கே. இதுவரை நடத்தி வந்தவரே, இமையாய் காத்த இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே, நல்ல தகப்பன் நீரமக்கே. எல்லாம் இந்த ஆண்டிலே நன்மையாய் நடக்கும் என்றீரே, நம்பினேன் உம்மை நடந்ததே நன்றி நன்றி இயேசுவே. எல்லாம் இந்த ஆண்டிலே நன்மையாய் நடக்கும் என்றீரே, நம்பினேன் உம்மை நடந்ததே நன்றி நன்றி இயேசுவே. இதுவரை நடத்தி வந்தவரே இமையாய் காத்த இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே. நல்ல தகப்பன் நீரமக்கே. இதுவரை நடத்தி வந்தவரே இமையாய் காத்த இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே. நல்ல தகப்பன் நீரமக்கே. ஒவ்வொரு நாளும் உம் பக்கம் நெருங்கி வந்தே தோள் சாய்ந்தேன், என் தேவனே தந்தையானிரே, நன்றி நன்றி இயேசுவே. ஒவ்வொரு நாளும் உம் பக்கம் நெருங்கி வந்தே தோள் சாய்ந்தேன், என் தேவனே தந்தையானிரே, நன்றி நன்றி இயேசுவே. இதுவரை நடத்தி வந்தவரே இமையாய் காத்த இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே. நல்ல தகப்பன் நீரமக்கே. இதுவரை நடத்தி வந்தவரே இமையாய் காத்த இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே. நல்ல தகப்பன் நீரமக்கே.